காங்கிரஸில் இணைந்தனர் மல்யுத்த வீரர்கள் வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா. அரியானா சட்டப்பேரவை தேர்தலில் இருவரும் போட்டியிட உள்ளதாக தகவல். சென்னை அசோக்நகர் பள்ளி ஆசிரியரை அவமானப்படுத்தி பேசிய மகாவிஷ்ணுவை சும்மா விடமாட்டேன் என அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆவேசம். முடக்கி வைக்கப்பட்டுள்ள தூய காற்று திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதால் மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு வானிலை நடுவம் அறிவுறுத்தல். பள்ளிகள், வழிபாட்டு தலங்கள் அருகே உள்ள இடங்களை மதுக்கடை வைக்க தேர்வு செய்வது ஏன்? அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து குறைந்து வரும் நிலையில் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினாறு புள்ளி இரண்டு ஒன்று அடியாக சரிவு. கும்பகோணம் அருகே காவல் நிலையம் கட்ட இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக வழங்கிய ஷாஜகான் என்பவருக்கு குவியும் பாராட்டு. திருவள்ளூரில் நெடுஞ்சாலையை ஆக்கிரமித்து வைக்கப்பட்டிருந்த பழக்கடைகளை அப்புறப்படுத்திய அதிகாரிகளுடன் உரிமையாளர்கள் வாக்குவாதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் உள்ள பரசனேரியை அழகுபடுத்தி பூங்காவாக மாற்ற வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. திண்டுக்கல்லில் மாடு தொலைந்தது பற்றி அளித்த புகார் குறித்து விவரம் கேட்கச் சென்ற விவசாயியின் மகனை காவல் ஆய்வாளர் தாக்கியதால் பரபரப்பு.